தானே வடிவா கேட்டுக்கொள்ளணும். நீ வந்து எஸ்கே, நீ இந்த வலைத்தளங்கள்ல பெண்களை கேவலப்படுத்துறது இங்க இனி ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்க அவள் தலையிட்டுட்டோமல்லோ. இனிமேல் உண்ட வீடியோவில ஒரு தாய், ஒரு பெண், ஒரு குழந்தை, ஒரு மனநலம் குன்றினவர்கள் கேவலப்படுத்தப்பட்டால் இந்த சோசியல் மீடியாவில நீ அடித்து விரட்டப்படுவாய். அப்படி நான் செய்யலையே என்று சொன்னா என் பேர் ஈழன் நிஷான நான் மாத்தி கூப்பிடுறேன். மாத்தி கூப்பிடு, நீ என்ன வேணுமோ கூப்பிடு, நான் சொல்றதான் செய்வேன். ராஷனுக்கு நடந்த அதே சம்பவம் உனக்கு நடக்கும். அட்ரஸ் இல்லாம போவேன். என்ன ஒரு வீடியோ உன்னட்டே இருந்து ஒரு பெண் கேவலப்படுத்தப்பட்டு ஒரு வயோதிபர்கள், பெண்கள், குழந்தைகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகள், இவர்கள் உண்ட வீடியோவில கேவல. நீ வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியா இருக்கிறாள், அடே உதவி திட்டம் என்று வர்றாள், உண்மையிலேயே நல்ல ஹெல்த்தியா ஒரு அழகான பெண்ணா இருக்கட்டும், ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆளா இருக்கட்டும், அவைக்கு ஒரு தேவை, ஒரு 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 தற்கொலை செய்த செத்துடலாம் என்று நினைக்கிற ஒரு தருவாயில தான்டா உங்களோட வீடியோல முகத்தை காட்டி வந்து நின்று காசு கேட்டு நிக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா தமிழர்கள் மானஸ்தர்கள், ஏதோ ஒரு வகையில அவங்க வந்து தற்கொலை செய்ய தேவையில்லை, என்ற பிள்ளைக்காக நாம் வாழணும் என்ற ஒரு நிலை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு சாகுற தருவாயில தான் உன்னிட்ட உதவி கேட்டு வந்து நிக்கிறாங்க. அப்ப நீ அப்படிப்பட்டவர்களோட டீல் பண்ண செத்த வீட்டுல போய் சிரிச்சு வீடியோ போடுவியா? செத்த வீட்டுல போய் நீ சிரிச்சன் இருந்தியண்டா அதுல குந்தி இருக்கிறவன் எல்லாம் உனக்கு அடிப்பான். சிரிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அதே மாதிரி இந்த உதவி திட்டம் செய்ய போற இடங்கள்ல அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்களா, அவங்கள சிரிக்க வைக்கிறேன்னு நீ சொல்ற, ஏற்றுக்கொள்றேன். அது அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக உன்னை நீயே கேவலப்படுத்து, அல்லது உன்னோட பக்கத்துல கேமரா எடுத்த நிப்பான், அவனை கலாய், இவன் கேமரா எடுக்க மாட்டான், இவனுக்கு ஒண்ணும் தெரியாது என்று சொல்லி அவனை கலாய், அல்லது உன்னை நீயே கலாய், அல்லது உண்ட அம்மாவை கொண்டே வச்சு கலாய், உண்ட அப்பாவை கொண்டே வச்சு அதுல கலாய்ச்சி வீடியோ எடுத்து போடு. ஆனா உன்னிட்ட உதவி கேட்டு அந்த கேமரா முன்னாடி நிக்கிற ஆளை கலாய்ச்சி வீடியோ எடுத்து போடாத, அதை இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ அவங்கள சிரிக்க வைக்கிற வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அவங்க ஆல்ரெடி மனதால பாதிக்கப்பட்டிருக்காங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காக தான் நான் அப்படி பேசுறேன்னு சொல்றேன். பேசு, வரவேற்கத்தக்க விஷயம். சிரிக்க வைக்கிறதுன்றது எல்லாருக்கும் கிடைக்கிற கொடை கிடையாது. ஆனால் உன்னை நீயே நக்கல் அடிச்சு சிரிக்க வை, உன்னை நீயே கேவலமாக்காத, அதுல அந்த புள்ள சிரிக்குதான்னு பேர். மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைய, மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு தாய அவாவ நக்கல் அடிச்சு அவாவையே சிரிக்க வச்சு நீயும் சேர்ந்து சிரிக்கிறதுன்றது ஒரு செத்த வீட்டுல போய் நின்று நீ சிரிக்கிறதுக்கு சமன்.
அதை நீ செய்யக்கூடாது. உன்னை கேவலப்படுத்து. உண்ட பல்லு தெத்தி பல்லு இருக்குல்ல, ஓட்ட பல்லு, அந்த பல்ல கேவலப்படுத்து. இங்க பாருங்க, இந்த பல்ல பாருங்க, மண்பட்டி மாதிரி இருக்கு என்று சொல்லி உன்னை கேவலப்படுத்து. அல்லது உண்ட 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 பொக்க வாய கேவலப்படுத்து. ஒரு பக்கத்துக்கு மீச வளராம இருக்கு பார், அந்த இடத்தை கேவலப்படுத்து. இங்கே எனக்கும் நான் என்ன எத்தனையோ எண்ணெய் வைக்கிறேன், எந்த வாயில மீசியே வளர்றதில்லை இந்த இடத்துல பாருங்க என்று சொல்ல அந்த மனசு சிரிக்கும். அது ஓகே, சிரிக்கவை. ஆனா அந்த அம்மாவை கேவலப்படுத்தி அந்த அம்மாவையும் மற்றவர்களையும் சிரிக்க வைப்பது என்பது இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னை நீயே கேவலப்படுத்து, அல்லது உன்னுடைய பேச்சுக்களை பதிவேற்றம் பண்ணி கமரா பிடிச்சென்றிருப்பான் அந்த சொங்கியை கேவலப்படுத்து, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். ஆனால் நீ அவர்களை சிரிக்க வைப்பதற்காக அவர்களையே கேவலப்படுத்துவது என்பது இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து ஒரு செத்த வீட்டுல போய் நின்று நீ சிரிக்கிறதுக்கு சமன். விளங்குதானே? செத்த வீட்டுல எப்படி இருக்கணும், கல்யாண வீட்டுல எப்படி இருக்கணும் இருக்கு. கல்யாண வீட்டுல போய் அழுதன்னு நின்றா அதுவும் பிரச்சனை. தாலி கட்ட போற பெண்ணுக்கு முதல் பாய் ஃப்ரெண்ட் நீ தான் நினைச்சிருவாங்க, கல்யாணம் குழம்பி போயிடும். அதே மாதிரி செத்த வீட்டுல போய் நீ சிரிச்சா நின்றியண்டா, ஐயோ இந்த வீட்டுல ஒரு சிலா விழுந்திருக்குவான் சிரிக்கிறான்னு வந்தான் கொண்டவன் என்று சொல்லி கொலக்கேசு வந்துடும் உண்மையில. சோ எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சிரிக்க வைக்கிறேன்னு சொன்னா உன்னை கேவலப்படுத்துற. அல்லது உண்ட வீட்டுக்காரர் உண்ட அக்கா தங்கச்சிய ஒரு தங்கச்சியை இன்றைக்கு வீடியோ எடுக்க போறியா, 25 வயசு பட்ட 2 குழந்தையோட வந்து நிக்கா, சாகர தருவாயில அவள் வந்து நிக்கிறாள் உண்ட உதவி திட்டம் கேட்டு, நீ அவளை சிரிக்க வைக்க போறியா? உண்ட அக்கா தங்கச்சி வீட்டே இருக்குமெல்லோ, உனக்கு ஒரு அக்கா இருக்கல்லோ, அவாவை கூட்டி கொண்டு போ. கூட்டி கொண்டு வச்சு அவ நல்ல சந்தோஷமா தானே இருக்கா, பணத்துக்கு மேல படுத்து கிடக்குறானே, அவாவை கிண்டல் அடி. அவ குண்டா இருந்தானா சொல்லு, இவா இப்படி குண்டா இருக்கிறா, இவாவை ஜிம்முக்கு போய் சொல்ல போய் சொல்ல போறா இல்ல, நான் ஜிம்முக்கு அனுப்புவோம் பிளான் போடுற தங்கச்சி உங்களை மாதிரி இவா மெல்லிசா ஆகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படி சொல்லி அந்த புள்ளையை சிரிக்கவை. அப்ப அது உங்க குடும்பத்துல இருக்கிற ஒரு ஆளைத்தான் நீ கேவலப்படுத்துற. அதை ஒருவரும் குற்றம் குறைஞ்ச சொல்ல போற இல்ல. வசதி படைத்த ஒரு ஆள், பண வசதியோட இருக்கக்கூடிய நீங்க உங்களையே நீங்கள் கேவலப்படுத்தி வீடியோ செய்து போடைக்க அது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். உன்னை வருத்தி மற்றவனை சந்தோஷப்படுத்துகிறாய், அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். எத்தனை பேர் தன்னை வருத்தி மற்றவனுக்கு வெளிச்சம் கொடுக்குறான்? புலம்பெயர் தேசத்து தமிழனும் அப்படித்தான்டா. தன்னை வருத்தி தான் சினோவுக்குள்ளேயும் குளிருக்குள்ளேயும் கஷ்டப்பட்டு என்ன ஒருத்தனை அங்க வாழ வைக்கிறான்டா. விளங்குதா? மெழுகுதிரி போன்று. அதே மாதிரி புலம்பெயர் தேசத்து தமிழன் என்ன பண்றானோ அதை தண்ணியும் பண்ணணும். நீ வீடியோ எடுக்க போனா உன்னை நீயே கேவலப்படுத்தி வீடியோ எடு வழிய, நீ வீடியோ எடுத்து உன்னட்ட உதவி திட்டம் கேட்டு வர்றவனை கேவலப்படுத்தி நீ வீடியோ எடுத்து போட்டியண்டா உனக்கு செருப்பால் அடிக்கிறது மட்டுமில்ல, இந்த சோசியல் மீடியாவிலேயே அடிச்சு விரட்டப்படுவாய் நீ. இது உனக்கு கட்டளை என்றே நீ எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் உனக்கு நடக்கும். மயிராண்டி இன்னையில இருந்து இந்த வீடியோவில ஒரு பெண் கேவலப்படுத்தப்பட்டாலோ அவள் எந்த தங்கச்சி, எந்த தங்கச்சியை தொட்டா என்ன நடக்கும்னு நான் உனக்கு காட்டுவேன். ஒரு அம்மா கேவலப்படுத்தப்பட்டாலோ, ஒரு சிறுவன், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத் திறனாளிகள், இவர்கள் எல்லாம் முன்னால கேவலப்படுத்தப்பட்ட ஒரு வீடியோ வெளியில வருமா இருந்தா உனக்கு சம்பவம் வேற லெவல்ல நான் செய்வேன். இது என் தேசிய தலைவர் மீதான உனக்கு ராசனுக்கு நடந்ததை விட கேவலமான சம்பவங்கள் நடக்கும். நீ உனக்கு இதை ஓனிங்கா சொல்லிக்கொண்டு நாங்க வந்து இந்த லைவ் எண்ட் பண்ண போறோம். மற்றவங்களுக்கு சான்ஸ் கொடுப்போம். யாராவது பேச போறீங்களா?
கண்ணீரவாணி கிரியண்ணா கதைங்க. கிரியண்ணா ஏதோ கதைக்க ஒன்று கேட்டுக்கொண்டிருக்க எவ்வளோ அனுப்பிச்சு.
கிரி கதைக்க இல்ல, கிரி கதைக்க இல்ல.
ஹலோ.
கிரி கதைங்க.
ஆமாண்ணா, நானும் கிருஷ்ணாண்ட இதுகள் பார்க்குறேன். அவர் கொஞ்சம் ஆக்களோட என்ன சொல்றது, தான் ஒரு பெரிய ஆளாயும் மற்றவைய கொஞ்சம் தாழ்த்தியும் கதைக்கிற உண்டு. மற்ற அந்த லண்டன்ல இருந்து ஒரு ஆள் போய் மேரி பண்ணிட்டு வந்த வித இதை ஒரு அவர்கிட்ட பர்சனல் இதை தான் வீடியோ போடுவேன் என்றெல்லாம் சொல்லி இதன்றது உண்மையில் அது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அது அவைய வேண்டிய பிரச்சனையாக இருந்தது. அதை அவர் ஹெல்ப் பண்ண போய் அவையில பிரச்சனையை பார்க்க முடியும். அவர் ஏமாத்திட்டு போனது தான் அதை சோசியல் மீடியாவில் வேற பகிரங்கப்படுத்துவேன்னு சொன்னதெல்லாம் உண்மையில ஒரு ஏற்க முடியாத ஒரு விஷயம். அதை விட மாவீரர் நாளன்று இவர் போய் தன்னை தனக்கு தெரிஞ்சதை வச்சு அதில் ஒரு கேவலமான ரெண்டு படங்கள் எடுத்து அந்த மாவீரர் நாளை கொச்சப்படுத்தினது உண்மையாக ஒரு மன்னிக்க முடியாத ஒரு துரோகம். அதை பற்றியும் நான் அவருக்கு.